Hello, welcome to Geethu lifestyle channel. இந்த வீடியோவில் ஒரு Brinjal fry பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பர்பிள் கலர் கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ரவுண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணது. Harvesting video பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த கத்திரிக்காவை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கிட்டு அதுலேயும் கட் பண்ணி போட்டால் அந்த கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அதை போட்டுக்கிறேன். போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த பர்பிள் கலர் தக்காளி ஒன்று தான் இருந்திருக்கும், அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நான் இன்னொரு கத்திரிக்காய் எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மசாலா ரெடி பண்ணிடலான்னு ஒரு பவுல் எடுத்து அதில் ஃபஸ்ட்டு கடல மாவு போட்டுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன் நான், எனக்கு தேவையான அளவுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலே அரைச்ச மிளகா தூள் போட்டுக்கிட்டேன். நல்லா வீட்டிலே அம்மா அரைச்சி எப்பயும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுதான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொரியாண்டர் பவுடர் வச்சுருந்தாங்க, அதையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஆட் பண்ணேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும்னு சொல்லி போட்டேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து தண்ணி ஊற்றி பிசையாமல் அப்படியே ட்ரையாகவே வந்து கிளறி எடுத்துக்கலாம். வெட்டி வச்ச கத்திரிக்காவை நல்லா அதில் போட்டு பெரட்டி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் இது மாதிரி பண்ணி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிறேன். பர்பிள் கலர் கத்திரிக்காய் அழகாக பார்க்கவே ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருந்தது. நான் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காவை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சு ஃபஸ்ட் பேட்ச் ஒன்று, செகண்ட் பேட்ச் ஒன்றுன்னு 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கிட்டேன். அது நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் மாதிரி வந்த உடனே எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.